உதயநிதி மாதிரி ஒரு சின்ன பையன்கிட்ட போய் இந்த அம்மா என்ன ரகலை பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கு, பதில் சொல்ல முடியல. அந்த பையன் சுற்றி சுற்றி வந்து டான்ஸ் ஆடுது, ராக் அண்ட் ரோல் ஆடுது, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்த்து பயம் பண்ணாமல் இருந்துச்சு.
இருக்காங்க.
ராமர் கோயில் கட்டுறாங்கல்ல, துபாயில் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காங்க, உத்தரப்பிரதேசத்தில் கட்டிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு செலவு பண்ணால் கூட உங்கள் பேர் அப்போ பட்டேல் சிலை, இப்போ ராமர் கோயில். ஒன்று தெளிவாக தெரியுது, விந்திய மலைக்கு கீழே எது நடந்தாலும் பாஜக கவலைப்படாது, தொந்தரவு தான் கொடுக்கும். தென்னாட்டு மக்களை அவங்க வந்து கவனிக்க மாட்டாங்கங்கிறதுக்கு இந்த ஒரு ரெண்டு உதாரணமே போதும். கேரளா முடிய போது காசு கொடுக்கவில்லை, தமிழ்நாடு முடிய போது காசு கொடுக்கவில்லை.
ம். ம்.
மாநில சுயாட்சியை கொண்டு வந்தாகணுங்க, இல்லாட்டி நாட்டை பிரிச்சாகணும். அதை தவிர வேறு வழி இல்லை. அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அவங்களோட இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. அதை தான் பெரியார் சொன்னார், வெள்ளைக்காரன் வந்து வெளியில சுதந்திரம் கொடுக்குறேன்னு சொல்லும்போது எங்களை இவங்ககிட்ட மாட்டி விட்டு போறியே அப்படின்னு தான் சொன்னார். அதை தான் உடனே என்ன சொன்னாங்க, சுதந்திரத்துக்கு எதிராக திராவிட இயக்கங்கள் நடந்தது. திராவிட இயக்கங்கள் சொன்னது இப்போ நடக்க இப்போ அவர் பெரியார் எவ்வளோ தீர்க்க தரிசனம் புரியுதா? இவனுங்கிட்ட மாட்டினாக்கா பிரிட்டிஷ்காரரே பரவாயில்லன்னு பண்ணிடுவான்னு சொன்னதை இன்றைக்கி ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எனக்கு ஒரு ஜோக் தான் ஞாபகம் வருது. புதுசாக ஒரு வேலைக்காரன் வேலையில் சேர்ந்தான். நீ இப்போ எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தான். அந்த முதலாளி கோவம் வந்துருச்சு, எல்லாத்தையுமே நீ மரியாதையாக பேசணும், நீங்கள் போங்கன்னு தான் பேசணும்னாரு.
ம்.
அதை கேட்டுக்கிட்டான். திடீர்னு உள்ள ஓடியாந்தான். ஏன்னா மாடு இருக்காங்களே மாடு, கயிறு இருக்காங்களே கயிறு, அவங்கள அறுத்துக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்கங்க. அவரை வந்து நம்ம நாய் இருக்காங்களே நாய், அவங்க அந்த நாய் துரத்திக்கிட்டு இருக்குதுங்க.
ம்.
அது மாதிரி பேசினா ஒருவேளை நிர்மலா சீதாராமனுக்கு அது புரியுமோ என்னமோ. அப்படி தான் பேசணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பேசுங்க. என்னமோ
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார். சார், சமீபத்தில் பெய்த பெருமழை சென்னை உள்பட தென் மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த மழையை ஒட்டி ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஏதோ ஒரு பெரும் முரண்பாடு ஏற்பட்டது போல தான் தெரியுது. இவங்க ஒரு அமௌண்ட் கேட்குறாங்க, அவங்க இவ்வளோதான் கொடுக்க முடியும், இல்லை நாங்கள் கொடுத்துட்டோம். அதை ஒட்டி வந்து மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க. என்னென்ன டேட்டாலாம் கொடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். ஆனால் அந்த டேட்டாக்கள் பல விஷயங்கள் வந்து தவறாக இருக்குன்ட்டு தமிழ்நாட்டினுடைய நிதி அமைச்சராக இருக்கிற தங்கம் தென்னரசு அவர்களும் அதற்கு இந்த பதிலாக சொல்லியிருக்காரு. இந்த போக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
தென் மாவட்டங்களில் தென் மாநிலங்களில் எது நடந்தாலுமே பாஜக கவலைப்படாது.
ம்.
ஏன்னா அவங்க இந்த பக்கத்தில் கால் விடவே முடியல. இருந்த ஒரே இடம் கர்நாடகா, அதுவும் போயிடுச்சு அவங்களுக்கு.
ம்.
பாண்டிச்சேரிங்கிற ஒரு சின்ன பிரதேசம், அது ஒரு பெரிய மாநிலமாக அவங்க காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அது கவர்னர்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அது ஏதோ பிரெஞ்சுக்காரன் கொடுத்த நன்கொடை, அது அதில் உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் கேரளாவில் வந்து மண்ணெல்லாம் சரிஞ்சு கேரளாவே ஒரு வெள்ளத்தில் முழுகின சூழ்நிலை.
ம்.
அவங்க ஒரு அமௌண்ட்டு கேட்டாங்க, ஒரு 500 கோடி அவசரத்துக்கு கொடுங்கன்னாங்க.
முடியாதுன்னாங்க.
ம்.
முடியாதுன்னு சொல்லிட்டு 3000 கோடியில் பட்டேலுக்கு செலவு வச்சாங்க.
ம்.
கேரளா முழுகிக்கிட்டு இருக்குது வெள்ளத்தில்.
ம். ம்.
இந்திய நாட்டில் ஒரு பக்கத்தில் இருக்கிற மக்கள் முழுகிக்கிட்டு இருக்காங்க. மோடி மகான் அவர்களெல்லாம் சேர்ந்து 3000 கோடி ரூபாயில் பட்டேலுக்கு சிலை திறந்தாங்க.
ம். ம்.
பிரகாஷ் ராஜுங்கிற நடிகர் கேட்டார், when Kerala is getting submerged in floods, they are unveiling a statue for 3,000 crores.
ம்.
3,000 crores for a statue and no money for Kerala, for the people of Kerala அப்படின்னு கேட்டார்.
ம். ம்.
அவர் வீட்டில் ரைடு. அதனால் இது ஒன்றும் புதுசு இல்லை.
ம்.
தென்னாட்டு மக்கள் எந்த கஷ்டப்பட்டாலும், அவங்க வெள்ளத்தில் முழுகினாலும், பஞ்சத்தில் அடிபட்டாலும், நோயில் அடிபட்டாலும், எதில் அடிபட்டாலும் பாஜக கவலைப்படாது.
ம். ம்.
ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி பணம் கொடுக்க மாட்டேங்கிறதுக்கு பல காரணங்களை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க ஊடகங்களும் அதுதான் பெருசு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அதுதான் இன்றைக்கி நடந்திருக்குது. நிர்மலா சீதாராமன் பணம் கொடுக்க மாட்டேங்கிறதுக்கு ஒரு காரணத்தை சொல்கிறாங்க.
அதுக்கு ஒரு பிரஸ் மீட்டே வச்சிருக்காரு.
அதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு எங்கள் அப்பாவை திட்டினார், எங்கள் தாத்தாவை திட்டினார், எங்கள் முப்பாட்டனை திட்டினார், என் புருஷனை திட்டினார், என் மச்சானை திட்டினார், ஒரு கதையெல்லாம் சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. கொடுக்க மாட்டேங்கிறதுக்கு இவ்வளோ பாயிண்ட்.
ம்.
ஆக ஒன்று தெளிவாக தெரியுது, விந்திய மலைக்கு கீழே எது நடந்தாலும் பாஜக கவலைப்படாது, தொந்தரவு தான் கொடுக்கும்.
ம். ம்.
ரவி மாதிரி ஆட்களை எல்லாம் கவர்னராக போட்டு தொந்தரவு கொடுக்கறத தவிர தென்னாட்டு மக்களை அவங்க வந்து கவனிக்க மாட்டாங்கங்கிறதுக்கு இந்த ஒரு ரெண்டு உதாரணமே போதும். கேரளா முடிய போது காசு கொடுக்கவில்லை, தமிழ்நாடு முடிய போது காசு கொடுக்கவில்லை.
ம். ம்.
காரணங்களை சொல்லி என்னை இப்படி பேசுனாங்க அப்படி பேசுனாங்கன்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் நம்ம செய்யுது. கொடுக்க முடியாதுங்கிறதுக்கு இவ்வளோ காரணங்கள்.
ம்.
இதில் என்னத்துக்கு பதில் என்ன இருக்குது? என்ன இருக்குது? என்ன பதில் சொல்ல முடியும்? இதுக்கு யார் கேட்க முடியும்? மாநில சுயாட்சியை கொண்டு வந்தாகணுங்க, இல்லாட்டி நாட்டை பிரிச்சாகணும். அதை தவிர வேறு வழி இல்லை. அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம்.
ம்.
அவங்களோட இருக்கிறதுல அர்த்தமே இல்லை.
ம்.
அதை தான் பெரியார் சொன்னார், வெள்ளைக்காரன் வந்து வெளிநா சுதந்திரம் கொடுக்குறேன்னு சொல்லும்போது எங்களை இவங்ககிட்ட மாட்டி விட்டு போறியே அப்படின்னு தான் சொன்னார்.
ம்.
அதை தான் உடனே என்ன சொன்னாங்க, சுதந்திரத்துக்கு எதிராக திராவிட இயக்கங்கள் நடந்தது. திராவிட இயக்கங்கள் சொன்னது இப்போ நடக்க இப்போ அவர் பெரியார் எவ்வளோ தீர்க்க தரிசின்னு புரியுதா?
ம். ம்.
இவனுங்கிட்ட மாட்டினாக்கா பிரிட்டிஷ்காரரை பரவாயில்லன்னு பண்ணிடுவான்னு சொன்னதை இன்றைக்கி ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. யாருக்கிட்ட போய் சிக்கியிருக்கிறீங்க? ஆக தென்னாட்டு மக்கள் எந்த கஷ்டப்பட்டாலும் அந்த ஜிஎஸ்டி பணத்தை எடுத்துக்கிட்டு போய் தான் பாக்கெட்டில் போட்டுக்குமே ஒழிய அதுக்கு அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கு அவங்க தயாராக இல்லை.
ம். ம்.
ஏதாதோ காரணங்களை சொல்லி பத்திரிகைகளை வச்சுக்கிட்டு ஊடகங்களை வச்சுக்கிட்டு காரணங்களை சொல்லிக்கிட்டு பணம் கொடுக்காம மக்கள் செத்தா பரவாயில்லன்னு போவாங்களே ஒழிய மக்களுக்கு உதவி செய்ய பாஜக அரசு வராது அப்படிங்கிறதுக்கு நிர்மலா அவருடைய இது அந்த ப்ரெஸ் மீட்டு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு.
ம். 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 அந்த பிரஸ் மீட்ல அவங்களுடைய உடல் மொழி வந்து ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாக, ஒரு ஒரு கேளிக்கை செய்கிற விதமாக கூட இருந்ததாக பல பேர் சொல்றாங்க. அதை ஒட்டி வந்து தமிழ்நாட்டினுடைய அமைச்சராக இருக்கிற தங்கம் தென்னரசு அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. நாங்கள் எங்களுக்கு இவ்வளோ பாதிப்புகள் நடந்தது, நாங்கள் கேட்ட அமௌண்ட்டு 21,600 சில்லற கோடி கேட்குறோம். நீங்கள் வந்து வைப்பு தொகையாக வச்சிருக்கிற, அதாவது SDRF கொடுக்கப்படுற அமௌண்ட்டை மட்டும் தான் நீங்கள் அமைச்சிருக்கீங்க. ஆனால் நீங்கள் வந்து பேரிடர் காலத்துக்காக அல்லது பேரிடர் இந்த மீட்புக்காக நிவாரணத்துக்காக கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை கொடுக்கலன்னு ஒரு டேட்டா கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக இன்னொரு வார்த்தையும் சேர்க்கிறாரு. ஒரு எதிரி நாட்டின் மீது போரெடுக்கும் பொழுது வர எரிச்சலுடைய வார்த்தை என்னவோ அந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்கள் பேசுறீங்க. பக்கத்து நாடுகிட்ட சண்டை போட போகும்போது எப்படி ஒரு எரிச்சல் இருக்குமோ, எவ்வளோ கோவம் இருக்குமோ அந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னு ஒரு அமைச்சர் சொல்றாரு. அப்படி ஒரு நிலை வந்து நிர்மலா சீதாராமனுக்கு இருக்கா?
அதை தான் நான் முதல்ல சொல்கிறேன். அவங்களுக்கு இங்கே கால் ஊன முடியலை. இப்போ தெலுங்கானாவில் நடந்த என்னாச்சு?
ஏன் அவ்வளோ எரிச்சல் நான் கேட்கிறேன்.
56 இன்ச்சு மார்பழகர் வந்து என்னென்னவோ பண்ணி பார்த்தார், ஒன்றும் நடக்கல. எவ்வளோ படுமோசமான தோல்வி.
ம்.
காங்கிரஸும் தான் தோத்துச்சு மத்திய பிரதேசத்தில், இருந்த ஆட்சி விட்டாங்கங்கிறதெல்லாம் இருக்குது.
ம்.
ஆனால் ஒரு கண்ணியமான தோல்வி, கண்ணியமான தோல்வி. தெலுங்கானாவிலையும் மிசோரம்லையும் இவங்க கிடைச்ச தோல்வி எப்பேற்பட்ட தோல்வி. அந்த மாதிரி தெற்கு பகுதியில் பூராமே கேவலப்பட்டு போயிருக்கிறோங்கிறதுனால தான் அந்த அம்மாளுக்கு அந்த கோபம் வருது.
ம். ம்.
ஏன்னா என்னமோ அது தென்னாட்டை சேர்ந்து தமிழ்நாட்டு பக்கத்தில் தான் இருந்ததுன்றாங்க.
ம்.
அந்த மாதிரி பதில்கள்லாம் பாருங்கள்.
ம்.
வெங்காயம் விலை ஏறி போச்சுன்னா எங்கள் வீட்டில் வெங்காயம் ஊறுகாயெல்லாம் போடுறது இல்லைன்னு சொல்லி பதில் சொன்ன புத்திசாலி அவர்.
வெங்காயம் சாப்பிட்ற பழக்கத்துல வர குடும்பம் இல்லை நாங்க அப்படின்னா.
ஏன்னா அது அந்த குடும்பம் இல்லை. இது இப்படி தான் அவங்க பதில் இருக்குது. ஏதாவது அறிவுபூர்வமாக என்னைக்கா பேசியிருக்கிறாங்களா?
ம்.
அவங்க ஒரு பெண்கிட்ட வந்து நிதியமைச்சர் பதவி கொடுத்துருக்கோங்கிறத வேணால் பாஜக வந்து பேசிக்கலாம் ஒழிய, திறமையான ஒரு பெண்ணுக்கிட்ட கொடுத்ததா அவங்க சொல்ல முடியாது.
ம்.
ஒரு அறிவுபூர்வமாக பேசுகிற ஒரு பெண்ணுக்கிட்ட கொடுத்ததா சொல்ல முடியாது.
ம்.
உயர் ஜாதிக்கார ஒரு பெண்ணுக்கு கொடுத்தாங்கங்கிறத தவிர அதில் என்ன இருக்குது?
ம்.
அந்த மாதிரி அறியாமையும் முதிர்ச்சியின்மையும் பல சமயங்களில் வெளியே வருது. பல சமயங்களில் அவங்க பேசும்போது வெளியே வருது. இன்றைக்கி வந்து உதயநிதி மாதிரி ஒரு சின்ன பையன்கிட்ட போய் இந்த அம்மா என்ன ரகலை பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கு, பதில் சொல்ல முடியல.
ம்.
அந்த பையன் சுற்றி சுற்றி வந்து டான்ஸ் ஆடுது, ராக் அண்ட் ரோல் ஆடுது, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்த்து பையன் பண்ணாமல் இருந்துக்குது.
ம்.
அவன் கொடுக்க வேண்டியது கொடுக்க மாட்டேங்கிறதுக்கு எவ்வளோ காரணங்கள் தேவையில்லை. அவங்க கொடுக்க மாட்டாங்கங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
வேஸ்ட் கேட்கறது வேஸ்ட்ன்றீங்களா?
வேஸ்ட்டு அவங்க.
இல்ல சார், அப்போ ஒரு மாநில அரசு ஒன்றிய அரசு கிட்ட தானே கேட்க முடியும்.
இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, மாநில அரசு இது தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை கூப்பிட்டு அவங்க கிட்ட தான் உதவி கேட்கணும்.
ம். ம்.
ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நம்ம உதவி எதிர்பார்க்கறது அர்த்தமே இல்லை. அவங்க நம்மளை கழிச்சு கட்டிட்டாங்க, முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
விந்திய மலைக்கு கீழே இருக்கிற அந்த 4 6 மாநிலங்களையும் அவங்க ஒழிச்சிட்டாங்க, ஓரம் கட்டிட்டாங்க.
ம்.
நல்ல காலம் இப்போ வேற எந்த சிலை இல்லை. ஒருவேளை வீர சாவர்காருக்கு அந்த பக்கம் ஏதோ சிலை, ராமர் கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதுக்கு கொடுப்பாங்களா, இதுக்கு கொடுப்பாங்களா?
இப்போ ராமர் கோயிலுக்கு தான் நிதி கொடுக்க ரெடியா இருக்காங்க.
ராமர் கோயில் கட்டுறாங்கல்ல, துபாயில் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காங்க, உத்தரப்பிரதேசத்தில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு செலவு பண்ணால் கூட உங்கள் பேர் அப்போ பட்டேல் சிலை, இப்போ ராமர் கோயில், அவ்வளோதான்.
ம். அவ்வளோதான்.
அதுக்கு தான் அவங்க செலவு பண்ணாங்க. நிர்மலா வந்து அதுக்கு தான் காசு கொடுக்கும்.
ம்.
ஏன்னா அங்கே போனாக்கா அவங்க குடும்பம் இதெல்லாம் புரோகிதங்கிற இதை பண்ணி பொழைக்கலாமல் அவங்க ஜாதி பொழைக்கும் இல்லை.
ம். ம். ம்.
அதுக்காக அந்த ஏதோ ராமர் கோயிலுக்கு கட்டி அதுக்கு தான் அவங்க கொடுப்பாங்க.
ம்.
அப்போ பட்டேல் சிலை, இப்போ ராமர் கோயில், அதுக்கு தான் அவங்க கொடுப்பாங்க.
ம்.
இது சும்மா அவங்கக்கிட்ட இன்னைக்கு நம்மளுடைய தெற்கில் இருக்கிற அத்தனை அரசாங்கங்களுக்கும் நம்ம சொல்கிறது என்னன்னா, ஒன்றிய அரசுக்கு நீங்கள் கொடுக்குற பணத்தை எல்லாம் நீங்கள் எதுவும் எதிர்பார்க்க முடியாது, உங்களுக்கு அவங்க கொடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
நல்ல திட்டவட்டமாக நமக்கு ரெண்டு பேரிடர் நமக்கு வந்தது.
ம். ம்.
ரெண்டு பேரிடர்லேயும் அவங்க பண்ணது பார்த்தா தெளிவாக தெரியுது.
ம்.
தென்னாட்டு மக்கள் செத்தா எங்களுக்கு அக்கறை இல்லை அப்படிங்கிற அளவில் தான் அவங்க போயிட்டுருக்காங்க.
ம்.
அதுக்கு அந்த நிர்மலா பேசின பேச்செல்லாம் நல்ல எடுத்துக்காட்டாக இருக்குது.
ம்.
கொடுக்க முடியாதுங்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான காரணத்தை சொல்ல, அதே தான் அவங்க எல்லாத்துக்கும் வரப்போகுது. நாம் இப்போ சொல்ல வேண்டியது என்னென்னா, தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அவங்க நிறைய பேர் இருக்காங்க இந்த தெற்கு பகுதியில்.
ம்.
அது ஒரு வசதி நமக்கு.
ம். ம்.
நல்ல காலத்துக்கு தென்னாடு இவங்க NGOs, நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன், அவங்களுடைய சேவைகள் நிறையா இருக்குது.
ம். ம். ம்.
போன தடவை கூட ஜெயலலிதா காலத்தில் வந்து ஜெயலலிதா தூங்கிக்கிட்டு இருந்தபோது, செம்பரம்பாக்கம் ஏறி சென்னையை முழுகடிச்சிக்கிட்டு இருந்தபோது, பாஜக கூட்டணியில் இருந்தபோது தான் அவங்க அதை மூழ்கடிச்சிக்கிட்டு இருந்தபோது பெங்களூரில் இருக்கிற ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் தான் சாப்பாடெல்லாம் அனுப்பிச்சது.
ம்.
அதில் தானே அதை கைப்பற்றி தானே ஜெயலலிதா ஃபோட்டோ ஓட்டினாங்க, ஸ்டிக்கர் ஓட்டினது.
ஸ்டிக்கர் ஒட்டினது.
ஏன்னா எதுவும் செய்யலைன்னு வரக்கூடாதுங்கிறதுக்கு அதை பிடுங்கி அதில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி ஜெயலலிதா கொடுத்ததுன்னு காட்ட பார்த்தாங்க. மக்களுக்கு இதெல்லாம் தெரியுங்க. இன்றைக்கி மக்களுக்கு நல்லா தெளிவாகவே தெரியும். இதெல்லாமே போதும், இதெல்லாமே போதும்.
ம்.
இதை வந்து அரசியலாக்க ஒரு ஒழுங்கான ஒரு மனுஷத்தன்மை உள்ள ஒரு ஈவிரக்கம் உள்ள ஒரு பிராணியாக இருந்தால் என்னடா இப்படி யாரோ எங்கேயோ ஒரு தடவை சோமாலியா நாட்டில் குழந்தைகள் வந்து அப்படியே பஞ்சத்தில் அப்படியே செத்து உழுவுறாங்க லட்சக்கணக்கில்.
ம்.
அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஊர்லேருந்து பல தொண்டு நிறுவனங்கள் அவங்களுக்கு பணம் அமிச்சாங்க.
சோமாலியா நாட்டுக்கு.
சோமாலியா நாட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு பால் அமிச்சாங்க.
ம்.
அந்த மாதிரி இருந்த நாடுங்க இது. என்னைக்கு இந்த பாவிகள் கையில் கிடைச்சதோ அன்னைக்கு போச்சுங்க, எல்லாம் போச்சு.
ம்.
அன்னைக்கு போனது தான் நிர்மலா மாதிரி ஆட்கள் கையில எல்லாம் கவர்மெண்ட் சிக்கிக்கிட்டு இன்னைக்கு இந்த அவஸ்தைப்பட்டுக்கிட்டு என்ன பண்ணுறது?
ம். நீங்க பேசும்பொழுது கூட சொன்னீங்க, அந்த பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு சின்ன பசங்க கிட்ட கூட எப்படி நடந்துக்கணும்னு தெரியலையோ, உதயநிதி எல்லாம் பார்த்து பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இந்த பிரஸ் மீட்டுக்கு அடுத்தது உதயநிதி ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. நான் வந்து கெட்ட வார்த்தை எதுவும் பேசல, ஆனா அந்த வார்த்தையை வச்சுதான் அவங்க பேசுறாங்க. உங்க அப்பா வீட்டு பணமானா அப்பா நான் கெட்ட வார்த்தையான்னு கேட்கிறாரு. கேட்டுட்டு இன்னொரு வார்த்தை சொல்றாரு, மீண்டும் நான் சொல்றேன், மதிப்பிற்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய மதிப்பிற்குரிய அப்பா வீட்டு பணமான்னு கேள்வி கேட்கிறாரு. மீண்டும் அந்த இடத்துக்கு போகணுமா, அவசியமா அது?
இல்லை, எனக்கு ஒரு ஜோக் தான் ஞாபகம் வருது.
ம்.
புதுசாக ஒரு வேலைக்காரன் வேலையில் சேர்ந்தான்.
ம்.
ஒரு மாதிரி நீ போன்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தான். அந்த முதலாளி கோவம் வந்துருச்சு. எல்லாத்தையுமே நீ மரியாதையாக பேசணும், நீங்கள் போங்கன்னு தான் பேசணுன்னாரு.
ம். ம்.
அதை கேட்டுக்கிட்டான். திடீர்னு உள்ளே ஓடியாந்தான். ஏன்னா மாடு இருக்காங்களே மாடு, அவங்க கயிறு இருக்காங்களே கயிறு, அவங்கள அறுத்துக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்கங்க. அவரை வந்து நம்ம நாய் இருக்காங்களே நாய், அவங்க அந்த நாய் துரத்திக்கிட்டு இருக்குதுங்க.
ம்.
அது மாதிரி பேசினா ஒருவேளை நிர்மலா சீதாராமனுக்கு அது புரியுமோ என்னமோ. அப்படி தான் பேசணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பேசுங்க. என்ன
<laughs>
சீதாராமன்னு சொல்லாதீங்க, ராமர் ராமர் அப்படின்னு சொல்லுங்க.
சீதாராமர்.
ஏன்னா அது இன்னொரு ஜோக் இருக்குது.
ம்.
ஒரு படியாக ஒரு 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 நம்ம மாதிரி ஒரு ஆசாமி சேர்மன் ஆகிட்டான்.
ம்.
சேர்மனுடைய நேரு உதவியாளருக்கு அந்த காலத்தில் பேர் வந்து ரைட்டர்னு பேர். அவர் டேபிளில் வந்து ரைட்டர்னு எழுதியிருந்தது, இவர் பேரில் வந்து சேர்மன் எழுதியிருந்தது. அவர் கோவம் வந்துருச்சு, இனிமே நீ ரைட்டன், நான் சேர்மர் அப்படின்னு மாற்றினார். அது மாதிரி சொன்னால் ஒரு வேளை நிர்மலா சீதாராமனுக்கு சீதாராமருக்கு புரியுமோ.
<laughs> இதுல வந்து மரியாதை எதிர்பார்க்கு.
இதெல்லாமா இதுவாங்க பேச்சு.
இதான் பிரச்சனையா?
இன்னைக்கு இது பிரச்சனை. இப்போ திசை திருப்புறாங்க.
ம்.
காசு கொடுக்க மாட்டேங்கிறதுக்கு திசை திருப்புது இந்த அம்மா.
ம்.
கொடுக்க மாட்டேன்னு தென்னாட்டுக்கு கொடுக்க மாட்டேன், தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேன், எங்களை தோக்கடிச்ச ஊருக்கு கொடுக்க மாட்டேன், அவ்வளோதான் பாயிண்ட்டு.
ம். அவ்வளவுதான்.
அதுக்கே இவ்வளோ அது சொல்கிறாங்க.
இந்த பெரும் வெள்ளத்தை வந்து தேசிய பேரிடர் அப்படின்னு அறிவிக்க முடியாது அப்படின்ற ஒரு இடத்துக்கு போறாங்க. இது ஒரு நேஷனல் டிசாஸ்டரா நாங்க பார்க்க மாட்டோம். ஏன்னா இது வரைக்கும் எதுக்கும் அறிவிச்சதில்லை அந்த மாதிரி அப்படின்னு. ஏன்னா தமிழ்நாட்டுல இருந்து ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க, இதை வந்து ஒரு தேசிய பேரிடரா அறிவிங்க, அப்பதான் அதுக்கான ஃபண்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு சொன்னாங்க. ஆனா அதை முடியாதுன்னும் போது அமைச்சர் உதயநிதி அவர்கள் ஒரு வார்த்தை சொல்றாரு, 9 ஆண்டு காலம் தேசிய பேரிடர் தான், அதனாலதான் இதை தனியா அறிவிக்க முடியலையோ அப்படின்றாங்க. இது எப்படி ஒப்பீடு சரியா?
அதுதான் உண்மை. அதான் தேசிய பேரிடர் அவர் சொன்னது தான் கரெக்டு. என்னைக்கு மோடி கையில் ஆட்சி போச்சோ அன்னைக்கே தேசிய பேரிடர் ஆரம்பிச்சிருச்சு. உலகம் முழுவதும் இப்போ இன்னைக்கு பரிதாபப்படுறாங்க இந்தியாவை பார்த்து.
ம்.
எங்கே போனாலும் ஐயோ இந்த ஆள் வர்றாரு, இந்த ஆள் வர்றாரு, என்ன ஊர் பூரா. பிரான்ஸுக்கு போகும்போது 14ஆம் லூயினுடைய உடம்பை காட்டுறாங்க, இதுதான் உனக்கு நடக்கும் போதுன்னு மறைமுக சொல்கிற மாதிரி.
ம். ம். ம்.
ஆஸ்திரேலியாவுக்கு போகும்போது இவர் தான் அந்த இதெல்லாம் அந்த கோத்ரா ரயில் எரிப்பு போராட்ட படங்களை எல்லாம் காட்டி இது பண்ணாங்க. எங்கே போனால் சவுத் ஆப்பிரிக்கா போனால் வரவேறத்துக்கு கூட யாரும் வரல. அந்த மாதிரி உலகம் முழுவதும் அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் யார்?
ம்.
எந்த மாதிரி போயிட்டு இருக்குதுங்க.
ம். ம்.
அவங்கெல்லாம் இவர் ஒரு தலைவராகவே நினைக்கல, ஒரு கொடுங்கோலனா நினைக்கிறாங்க, ஒரு தவறான மனிதராக நினைக்கிறாங்க.
ம்.
அப்படிதான் அவருடைய பேர் போயிட்டு இருக்குது. அப்படிதான் இந்த ஆட்சியை பற்றி உலகம் முழுவதும் விமர்சனம் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஜாதியை தவிர வேறு யாருங்க இவங்களை ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிறா? வேறு யார் இவங்ககிட்ட ஆதரிச்சுக்கிட்டு? அந்த ஜாதி ஓட்டு தானே இவங்களை தூக்கி பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்குது.
மக்கள் தானே சார் ஓட்டு போடுறாங்க.
மக்கள் ஓட்டு போடுறது முடிஞ்சு போச்சு.
ம்.
இனி மக்கள் ஓட்டெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
ம்.
என்கிட்ட ஓட்டிங் மிஷின் இருக்கு, அது போதும். ஓட்டிங் மிஷின் வச்சு இனிமே என்ன பேசுறீங்க? இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் பாஜக வந்து தேர்தலுக்கான ஆயத்தங்கள் ஏதாவது செஞ்சுட்டு இருக்குதா பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது.
ம்.
ஒரு இன்னும் இந்த ஏப்ரல் மாதத்தில் வரப்போகுது.
ஆமா.
இன்னும் 4 மாதம் தான் இருக்குது. இன்னைக்கு வரல அந்த பேச்சை எடுக்கலையே, என்ன அர்த்தம்?
கூட்டணி பேச்சு கூட பெருசா பண்ணல.
பேசலையே. ஏன்? தேர்தல் நடக்க போகிறதில்ல, அவசர நிலை அறிவிக்க போகிறாங்க.
ம்.
தேசிய இந்த பேரிடர்லாம் வந்ததுனால நாட்டு இதில் இருக்குது, இதாக பொருளாதார சிக்கலில் இருக்குது. நம்ம நாடாளுமன்றத்துக்குள்ளாரையே வந்து மத்தாப்பு பட்டாசெல்லாம் வெடிச்சு கம்பி மத்தாப்பெல்லாம் வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சு. அதனால் நாடாளுமன்றத்துக்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் நம்ம வந்து ஒரு அவசர நிலையை நம்ம சொல்ல வேண்டிய கஷ்டம் இதில் இருக்கிற கட்டாயத்தில் இருக்க அவசர நிலையை பிரகடனப்படுத்திட்டு தேர்தலை தள்ளி போடுகிறோம்.
எலெக்ஷன் நடத்த வேணாம்.
நிலைமை சீராகிறவர்கள் தேர்தல் இல்லைன்னு சொல்ல போகிறாங்கிறதா என்னுடைய அனுமானம். அதுதான் நடக்க போகுது தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த நிமிஷம் பாஜக தேர்தல் சம்பந்தமான எந்த ஆரம்பத்தையும் செய்யலை.
ம். ம்.
அதெல்லாம் பார்க்கும்போது இப்போ நமக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, நம்ம அப்போ ஊடகத்தில் இருக்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, நமக்கு அடுத்தாப்படி வரப்போகக்கூடிய சர்வாதிகாரி மோடியே நீடிப்பாரா இல்லை அமித்ஷா வந்துடுவாரா அப்படிங்கிறது இருக்கணும்.
ம். ம்.
யார் வந்தாலும் அடுத்த ஆளுக்கு ஆபத்து. வரலாற்று படித்து பார்த்தீங்கன்னா அப்படித்தான்.
ம்.
எகிப்தில் ஃபரூக் மன்னரை வந்து துரத்தி விட்டாங்க. துரத்தி விட்டது நகீப்புங்கிற ஒரு இராணுவ தளபதி தான் புரட்சியை பண்ணி அந்த மன்னர் ஆட்சியை ஒழிச்சார்.
ம். ம். ம்.
6 மாதம் கூட இருக்க உள்ள அவரை தூக்கி எறிஞ்சுவிட்டு நாசர் வந்துட்டார். நாசர் தான் தலைவர்.
ம்.
நகீப் கொல்லப்பட்டார். அதுதான் எல்லா இடத்துலையும் நடக்கிறது. அதனால் அமித்ஷாவா மோடியா நம்ம பார்க்கும்போது ஒரு ஆள் வர போகிறார், இன்னொரு ஆள் என்ன ஆக போகிறாரு தெரியாது. அந்த அடுத்த ஆள் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். உலக வரலாற்று படிச்சுங்க, யார் சர்வாதிகாரியாக வந்து உக்காந்துடுறாங்களா, ரெண்டாவதாக வர்றவங்க தான். நான் புரட்சி நடந்த உடனே வந்து உட்கார்ற ஆள் இருக்க மாட்டான், அடுத்த ஆள் தான் வருவான்.
ம்.
ஆனால் அதெல்லாம் பார்த்துக்கணும்.
மோடிக்கு தலைக்கு ஆபத்து அப்படி எடுத்துக்கலாமா இல்லையா?
மோடி தலையா அமித்ஷா தலையான்னு தெரியாது நமக்கு.
ஆ.
அப்படிதான் எடுத்துக்கணும்.
யாரோ தலைக்கு ஆபத்து.
யாரோ ஒரு தலைக்கு ஆபத்தான்னு தெரியும். ஏன்னா சர்வாதிகாரம் வரப்போகுது.
ம்.
சர்வாதிகாரம் வரப்போது இந்த ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் உட்காந்துட போகிறாங்க. உட்காந்த ஒரு யார் உட்காடுறாங்களோ ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் அவர் திடீர்னு காணாமல் போய்விட்டார், அல்லது அவர் போகிற விமானம் எங்கேயா கவுந்துரும், ஏதோ ஆகிடும்.
நாங்க தான் மாட்டிக்கிட்டோம்.
இன்னும் 6 மாதத்துக்கு அப்புறம் உங்கள் சேனலே இருக்க போகிறதில்ல, அப்புறம் எங்கே அதெல்லாம் பேண்டுடுவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
யூடியூப் எல்லாமே பேன் பண்றோம்.
எல்லாத்தையும் பேன். அவங்க சொல்கிறது தான் வரும். பிக் பிரதர் is வாட்சிங்னு எங்கே பார்த்தாலும் ஒட்டி வச்சுருவாங்க. 1984னு ஒரு நாவல் இருக்குது, எடுத்து படித்து பாருங்கள். இல்லாட்டி அந்த படமும் இருக்குது, எடுத்து படித்து பாருங்கள்.
ம்.
சர்வாதிகாரி வந்த பிறகு எங்கே பார்த்தாலும் பிக் பிரதர் is வாட்சிங்னு ஒரு கண்ணு படத்தை போட்டு வச்சுருப்பாங்க. வீட்டுக்குள்ளார நுழைஞ்ச உடனே 1984 சிசிடிவிலாம் கிடையாது, அந்த காலத்துலேயே அவன் எழுதிட்டான்.
ம்.
அந்த நாவல் எழுதின ஆள் வந்த உடனே வீட்டுக்குள்ளார வந்த உடனே சட்டையை கழட்டி காட்டணும், பாக்கெட்லாம் எடுத்து போட்டு இது பண்ணணும், எல்லாம் பண்ணிவிட்டு அந்த சிசிடிவியில் காட்டணும், ஒன்றும் இல்லைன்னு. அந்த அளவுக்கு அவங்கள கண்ட்ரோலை வச்சுருப்பான். அதையும் மீறி அங்கே புரட்சி நடக்கிறதுக்கு பார்க்கும்,
ஓ.
புரட்சி நடக்கிறதுக்கு பார்க்கும். அப்புறம் வந்து அந்த புரட்சி நடத்துறதுக்கு காரணமாக இருந்தவனை கையை கொண்டு போய் பிளைண்ட் வாஷ் பண்ணி ரொம்ப அழகாக காட்டுவாங்க.
ம்.
ஒரு விளக்கு அப்படியே 1000 வாட்டு வெளிச்சம் கொடுக்குற ஒரு விளக்கு கீழே அவனை படுக்க வச்சுருவாங்க. மூஞ்சிக்கு மேலே அந்த லைட் அடிக்கும்.
ம்.
படுத்து கிடப்பான், சட்டை இல்லாமல் வெறும் பேண்ட் மாத்திரம் போட்டுக்கிட்டு விரலை காட்டுவான்.
ம்.
How many fingers, எத்தனை விரல்கள் அப்படிம்பா.
ம்.
4 விரல்கள்பா.
ஸ்டேட் சைஸ் 5, அரசாங்கம் 5 என்று சொல்லுகிறது அப்படிமா. இப்போ சொல்லு எத்தனை விரல்கள்?
5
4 விரல்கள். அரசாங்கம் சொல்கிறது 5 விரல்கள். இல்லை 4 விரல்கள். அரசாங்கம் சொல்கிறது 5 விரல்கள். ஒரு 10 நிமிஷம் எத்தனை விரல்கள்மா? 5 விரல்கள்.
ஓ
அப்படிதான் பிரெயின் வாஷ் பண்ணுறது. பிரெயின் வாஷ் பண்ணுறதை ஃபுல்லாக காட்டுவான். இதெல்லாம் நடக்க போகுது. நீங்களாம் மாட்ட போறீங்க, நீங்களாம் மாட்ட போறீங்க.
சார், என்ன சார் பீதியை கிளப்புறீங்க?
எதிர்பார்த்துங்க. இந்த இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். நாங்கள்லாம் சேர்த்து போடுவோம், எங்களெல்லாம் கொண்டுடுவாங்க. நாங்களாம் ஒரு வேளை அதுக்கப்புறம் உயிரோட இருந்தோம்னா கொழுப்படுத்து போயிருந்தோம்னா கொண்டு போடுவாங்க. இதெல்லாம் வச்சுட்டு மாரடிக்க முடியாது.
சரிங்க சார். நம்ம பலமுறை இதை பேசியிருக்கோம். இந்தியா என்பது ஒரு தொழில்நுட்பத்திலையும் சயின்டிஃபிக்காக இந்தியா வந்து வளர்ந்துட்டே இருக்கு அப்படின்றதான் மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு நிறைய சொல்லுது. டிஜிட்டல் இந்தியாவை மாறிடுச்சு, சேட்டலைட்டை நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்ட்டு. ஆனாலும் இந்த மழையை கழிக்கிற விஷயத்துல இந்தியா தோத்து போதோ அப்படின்ட்டு. ஏன்னா அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ப்ரெஸ் மீட்ல என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் 12ஆம் தேதியே சொல்லிட்டோம், 17ஆம் தேதி இவ்வளோ வரப்போகுது அப்படின்ட்டு. ஆனால் டேட்டாவை எடுத்து பார்க்கும்போது இவங்க சொன்ன டேட்டாக்கும் மழை வந்த டேட்டாக்குமே தவறாக இருக்குது. என்னன்னா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐஎம்டி சொல்லுது, வெளியிட்ட அறிக்கை வந்து டிசம்பர் 12ஆம் தேதி என்ன சொல்லுதுன்னா, 16ஆம் தேதி ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. அது டைமிங்கோட போடுறாங்க. 6:45லேருந்து 11.5 சென்டிமீட்டருக்குள்ளே தான் வரப்போகுது அப்படின்னு போடுறாங்க. இது 12ஆம் தேதி சொல்கிறாங்க. 15ஆம் தேதி என்ன சொல்கிறாங்கன்னா, 16, 18 மிக கனமழை வாய்ப்பு, ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துட்றாங்க. ஏன்னா 11லேருந்து 20 சென்டிமீட்டர் தான் வரப்போகுதுன்ட்டு. 17ஆம் தேதி மதியம் 1 மணிக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, 17ஆம் தேதி அதீத கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது, அது வந்து ரெட் அலர்ட்டை கொடுத்துட்றாங்க. 20 சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கும். ஏன்னா அது 18ஆம் தேதியும் அதே தொடர்ந்து கொடுத்துட்றாங்க. ஆரஞ்சு அலர்ட் கொடுக்குறாங்க, 11லேருந்து 20 சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கணும். இப்போ 20 சென்டிமீட்டர் வரைக்கும் தான் ஐஎம்டிஏ கொடுக்குது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்றாங்க, நாங்கள் பெருமழை வரணும்னு நாங்கள் ஆரஞ்சு கொடுத்துட்டோம், அலர்ட் கொடுத்துட்டோம்னு சொல்றாங்க. அப்போ இந்தியா தொழில்நுட்பத்தில் வளர்ந்துட்டு வருது, சயின்ஸ் டெக்னாலஜியில் வளர்ந்துட்டு வருதுன்னு மார்த்தட்டிட்டு இருக்கிற பாஜக தோத்து போதா, இல்லை இன்ன வரைக்கும் இந்தியாவில் எந்த மாற்றமும் பண்ணலையா?
இதை வச்சுக்கிட்டு அவங்க தோற்று போயிட்டாங்கலாம் சொல்ல முடியாது. அந்த கணிப்பை வந்து நம்ம அவ்வளோ தெளிவாக சொல்ல முடியாது.
இல்லை அந்த மிஷின் இன்னும் அப்டேட்டே பண்ணலையான்னு கேட்குறேன்.
இல்லை அதை அப்டேட் பண்ணியிருந்தா கூட இன்டர்பிரிட்டேஷன் இருக்குல்ல. இசிஜி வந்து ஒரு கர்வெல்லாம் காட்டும், ஹார்ட் எப்படி இருக்குங்கிறத காட்டும்.
ம் ம்
அந்த கர்வ்ஸை வச்சுட்டு கரெக்டாக இன்டர்பிரேட் அது என்ன சொல்லுதுங்கிறத வந்து கணிக்கிறதுல டாக்டருடைய திறமை வேணும்.
கணிக்கிறது தரமாகணும்.
அந்த திறமை நமக்கு ஒரு வேளை குறைவாக இருக்கலாம், அது தெரியாது.
ம்
பட் ஆனால் அதை வந்து துல்லியமாக அந்த மெஷின் காட்டுறது துல்லியமாக சொல்கிறதுக்கு நம்மளால் முடியாது.
ம்
இப்போ இசிஜி மெஷின் இருக்குது, அது ஹார்ட் அட்டாக் வரதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இசிஜி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஹார்ட் அட்டாக் வரப்போது காட்டாது, காட்டாது.
ம் காட்டாது.
இசிஜி நார்மலாக இருக்குது, நீங்கள் போங்கன்னு வாங்க, அவன் போகிற வழியிலே 10 நிமிஷம் அங்கே வழியில் விழுந்து செத்து போடுவான்.
ம்
ஏன்னா அப்போ காட்டாது. ஹார்ட் அட்டாக் வந்த அப்புறம் தான் அது காட்டும்.
ம்
அதுதான் இசிஜியில் இருக்கிற பெரிய ட்ராபேக்.
அது மாதிரி தான் இப்போ வந்து 20 சென்டிமீட்டர்னு சொன்னாங்க, அது 100 சென்டிமீட்டராக மாறிடும்.
ம்.
அவங்க சொன்ன நேரத்துக்கும் அது வந்த நேரத்துக்கும் உள்ளார அது இன்னும் கொஞ்சம் கேதர் பண்ணிகிட்டு இருக்கும். இந்த தடவை சென்னைக்கு வந்த புயல் அந்த திக்ஜாமா ஏதோ சொல்றீங்களே, அது 90வது கிலோமீட்டர் அப்படியே நின்றுக்கிட்டு இருந்துருச்சுல, போகவே இல்லையே, நகரவே இல்லையே.
ம். மிக்ஜாம் புயல்
அதனால தான் அந்த மழை வந்து அவ்வளோ அதிகமாக பெஞ்சதுக்கு காரணம் அதுதானே.
ஸ்லோவா போச்சு. ம்.
அது பாட்டுக்கு வழக்கமாக என்னன்னாக்கா புயல் உருவாகும், அப்படியே அடிச்சுக்கிட்டு ஆந்திரா பக்கம் ஒரிசா பக்கம் போயிடும், கடகடன்னு போயிடும்.
ம்.
போகாமல் அங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி அதெல்லாம் வந்து குளோபல் வார்மிங், எல் நீனோ எல்லாத்தினால வந்த பிரச்சனைகள் தான்.
ம்.
அதுக்கு தான் அவங்க வந்து மெக்சிகோவில் மாநாடெல்லாம் போட்டாங்க. நம்மெல்லாம் நம்ம நாடெல்லாம் போச்சு, இது பண்ணாங்க, பேசுனாங்க. ஆனால் நடவடிக்கைகள் எடுக்கலையே.
ம்.
பெட்ரோலு, டீசலு, ரெஃப்ரிஜரேட்டரு, ஏர் கண்டிஷனர் இதெல்லாம் முதல்ல அந்த உபயோகத்தை குறைச்சி ஆகணும்னு சொன்னாங்க.
ம். ம்.
அந்த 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 கேஸ் தான் வந்து ஓசோனில் ஓட்டை போட்டுருக்குதுன்னு எச்சரிக்கை கொடுத்தாங்க.
ம். ம்.
அந்த எச்சரிக்கை நம்ம கேட்கலையே.
ம். ம். இல்ல, இதை ஏன் இந்த கேள்வி வைக்கிறேன்னா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட என்ன சொல்றாங்கன்னா, சுதந்திரத்துக்கு முன்னாடி வாங்கின மிஷினை வச்சு கண்டுபிடிச்சா என்ன அர்த்தம், அதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றது, இது அப்டேட்டே ஆகவே இல்லை நீங்க அப்படின்ற இடத்துக்கு சொல்றாரு.
அது உண்மையாக இருந்தால் நம்ம வருத்தப்பட வேண்டியது.
ம். ம்.
அது ஏன்னா மெட்டீரியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் பூரா ஒன்றிய அரசின் கீழே தான் இருக்குது.
அதனால தான் சொல்றேன்.
அவங்க தான் பார்த்துக்கணும், அதை பார்த்துக்கணும்.
ம்.
ஏன்னா இன்னும் அந்த காலத்துலலாம் பலூன் ஒன்று கட்டி விடுவாங்க, இப்போ விடுறாங்களா என்னன்னு தெரியல. அந்த பலூன் அப்படியே லைட்டாக அப்படியே ஃப்ளிக்கர் ஆகிட்டே போகும்.
ம். ம்.
80 மைல் ஏதோ 20 ஏறத்தாழ 60 மைல் உயரத்துக்கு அது போகுன்றாங்க.
ம்.
போயிட்டு அப்புறம் அது அப்படியே போக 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 அந்த ஒவ்வொரு லேயராக ஒரு மைலுக்கு எவ்வளோ இருக்குது, 2 மைலுக்கு எவ்வளோ இருக்குது, அந்த அந்த காற்றினுடைய அழுத்தம் என்ன எல்லாத்தையும் காட்டிக்கிட்டே போகும்போது அது அப்படியே வரும். அந்த மெஷினில் அப்படியே அந்த பேப்பர், கிராஃபிக் பேப்பரை வந்துக்கிட்டே இருக்கும்.
வந்துட்டே இருக்கும். ம்.
அதை நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா சில இடங்கள்ல அந்த மாறுதல்கள் தெரியும். அதை வச்சு தான் நம்ம அந்த இன்டர்பிரிட்டேஷன். இப்போ என்ன எப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல.
கண்டிப்பா. ம்.
இதை நான் பார்த்தபோது இருந்தது.
இருந்தது.
அது அந்த வானிலை ஆராய்ச்சி மையத்துக்கெல்லாம் நாங்கள் போயிருக்கோம், அடிக்கடி போவோம்.
ம். ம். ம்.
போகும்போது அப்போல்லாம் என்னன்னா கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கிறது வந்து கலெக்டருடைய பிஏ, எங்கள் அப்பாவெல்லாம் அந்த வேலை தான் பார்த்தாங்க.
ம்.
அந்த மலைமானின்னு ஒன்று இருக்கும், ரெயின் மீட்டர்னு.
ம்.
அது இவ்வளோ பெரிய பொட்டி மாதிரி இருக்கும், தரையில் பதிச்சு வச்சுருப்பாங்க.
ம்.
அது மழை எவ்வளோ விழுந்தது, எத்தனை இன்ச்சு மழை பெஞ்சதுங்கிறது அந்த காலையில் அந்த மழை நின்ன உடனே கலெக்டர் பிஏ தான் போய் அதை பார்த்து அது இவ்வளோ இன்ச்சு மழை பெஞ்சதுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அதே இதாக தான் பயன்படுத்திருக்கு. இன்றைக்கி எதாவது மாற்றிருக்காங்களா என்னன்னு தெரியல.
ம்.
துல்லியமாக கணிக்கிறதுங்க அவ்வளோ கஷ்டம். ஆனால் இவ்வளோ பெரிய வித்தியாசம் வருதுங்கிறத சொல்லியிருக்க முடியும்.
அதுதான் சொல்றேன்.
ஏன்னா வித்தியாசம் வந்து 20 சென்டிமீட்டர் 25 சென்டிமீட்டருங்கிறது சொல்ல முடியாது.
சொல்ல வேண்டாம்.
இது வந்து 20ன்னு இவங்க சொன்னதுக்கு 90க்கு 70 சென்டிமீட்டர் வித்தியாசம்.
வித்தியாசம்.
மிகப்பெரிய பாதிப்பு, மிகப்பெரிய பாதிப்பு.
இது வந்து ஒரு சயின்ஸ் டெக்னாலஜில நமக்கு ஒரு டிராபேக்கா தான் பார்க்கணும்ல இதை.
ஏன்னா இது வந்து ஒரு தடவை வந்து எமர்ஜென்சி டைமில் 40 சென்டிமீட்டர் மழை சென்னையில் பெஞ்சிருச்சு ஒரே நாள்.
ம். அப்போ.
அப்போ தான் எல்லாத்தையும் வந்து கோட்டூர்புரம்லாம் உள்ளே போயிடுச்சு.
ம்.
கோட்டூர்புரம்லாம் உள்ளே போன உடனே அப்போது இதே தான் கோட்டூர்புரத்தில் வீடு கட்டி அந்த மக்கள் எல்லாம் வெள்ளத்தில் மூழ்கிட்டாங்கன்னு கத்துனாங்க.
ம்.
இன்றைக்கி அந்த கோட்டூர்புரத்தை யாரும் எடுக்கல, அங்கே தான் எல்லாம் கூடி இருந்துகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அந்த கோட்டூர்புரத்து மக்களை எல்லாம் கொண்டு வந்து காந்தி மண்டபத்தில் சேர்த்துட்டாங்க.
போச்சாங்க.
ஸ்பெஷல் ஆஃபீஸர்னு சொல்லி என்னையெல்லாம் தான் போட்டாங்க. நான்லாம் தான் இருந்தேன் போய் அங்கே மருத்துவ முகாமெல்லாம் போட்டுக்கிட்டு அவங்களுக்கு சாப்பாடு கீப்பாடெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்துட்டு அப்போது அந்த மக்கள் வந்து நல்லா 3 வேளை சாப்பாடு கிடைக்கிறோம் போக மாட்டேன்ட்டாங்க.
ம். ம்.
வெள்ளம் வடிஞ்சிருச்சு, திரும்பி போக மாட்டேன்னாங்க.
ம்.
அப்போ தான் நாங்கள் நின்றுட்டு இருக்கும்போது பத்திரிகையாளர்கள்லாம் வந்து எங்ககிட்ட பேட்டி காட்டிட்டு இருக்கும்போது நான் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
நாங்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அங்கே பாருங்கள், அப்போ எமர்ஜென்சிங்கிறதுக்காக அந்த ஒன்றிய அரசை காக்கா பிடிக்கிறதுக்காக ஒவ்வொரு வாலண்டரி ஏஜென்சியும் வந்து சாப்பாடு கொண்டு கொடுத்துட்டான். 10 நிமிஷத்துக்கு கொடுத்த சாப்பாடு கொடுத்து ஒவ்வொரு தடவையும் வாங்கி சாப்பிட்றாங்க. இப்போ தான் சாப்பிட்டோம்னு நினைக்கவே இல்லை, வரும்போதெல்லாம் சாப்பிட்டுறாங்க. இப்போ நாங்கள் என்ன மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் தெரியுமான்னா, என்ன மருந்து? பேதியும் இதுவும் வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஓவராக தின்னு ஸ்டமக் அப்செட் ஆகி கிடக்குறான் அவன், பட்னி கிடந்து வரல. இப்போ இருக்கிறது போகிற பாருங்க அப்படின்னு அதை அப்படியே எழுதுனாங்க. அப்படியே எழுதுனா அப்போ வந்து இளைஞர் காங்கிரஸ் ஆளுங்க தான் அதில் ஓவராக அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சஞ்சய் காந்தியெல்லாம் வந்துட்டு போனாங்க.
ம்.
வந்து அப்போ அதை பாலிடிக்ஸ் பண்ண பார்த்தாங்க. திமுக வந்து கட்டின வீடுகள் தான் உள்ளே இருந்ததுனால தான் மழையில் போச்சு அப்படிங்கிறதெல்லாம் அன்றைக்கும் வந்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பித்தாங்க.
ம்.
அதெல்லாம் எடுபடலை, அது வேறு விஷயம்.
ம்.
அது அந்த டைமில் வந்து 40 சென்டிமீட்டர் மழை வந்து ஒரே நாளில் பெய்யுன்னு யாருமே எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்கல.
ம்.
அன்றைக்கி மருத்துவமனைக்கு போனதே நாங்கள் 4 டாக்டர்ஸ் தான் போனோம். நைட் டியூட்டியில் இருந்த டாக்டருங்களாம் அங்கே இருந்தாங்களே ஒழிய காலையில் வேலைக்கு போகிற டாக்டர் யாருமே வர முடியல.
ம்.
நாங்கள் 4 பேர் போனோம். அவர் என்னன்னா, நான் இப்போ சாந்தோமில் இருக்கிறேன்.
ம்.
ஒரு ஆச்சரியத்திலே ஆச்சரியம், அந்த சாந்தோம்லேருந்து அந்த பீச் வழியாக போவோம். பீச் வழியாக போய் இதுக்கிட்ட அந்த பிரிட்ஜை தாண்டி இப்படி திரும்பினவங்க இல்லை, இது அங்கே இல்லை மத்திய கைலாசம் அப்படி பீச்சை மெரினா பீச்சில் அப்படியே ஃபுல்லாக போய் வார் மெமோரியெல்லாம் தாண்டி அந்த பக்கம் திரும்பின உடனே எங்கள் காலேஜ் வந்துடும்.
அடையார் பிரிட்ஜ். மத்திய கிழக்கு சொல்றீங்களா? ம். ம்.
எங்கள் காலேஜுக்கிட்ட தான் தண்ணி இருந்துச்சு.
ஓ, இந்த சைடு சொல்றீங்க.
எங்கள் காலேஜுக்கிட்ட தான் தண்ணி இருந்துச்சு.
ஆ.
அது ஒன்றும் ஒரு சொட்டு தண்ணி இல்லை, அந்த அளவுக்கு இருந்தது. மனம் எங்கள் ப்ரொஃபஸரு டாக்டர் தம்பையா ஒரு வேஷ்டியை கட்டிக்கிட்டு வர்றாரு. என்ன சாருன்னு, டேய் எவரெஸ்ட் ஹோட்டலுக்கிட்ட எல்லாம் முழங்க இடுப்பளவு தண்ணிடா அப்படின்னு. அப்போவே அது மாதிரிலாம் இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சீர்படுத்தி தான் நம்ம வந்துக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு வந்த அந்த 40 சென்டிமீட்டர் மழையை நம்ம எதிர்பார்க்கல.
ம். ம்.
அப்பேற்பட்ட ஒரு கஷ்டம் வந்தது. அப்போ அந்த மக்களை எல்லாம் அங்கே வச்சு மருத்துவ முகாமெல்லாம் போட்டு நாங்கள் எல்லாம் போயிருந்தோம்.
ம்.
அதெல்லாம் இருக்குது. எங்களுடைய அனுபவங்கள் நிறையா இருக்குது.
ம்.
நைட் டியூட்டினா தான் நைட் டியூட்டியில் இருந்தேன். விடிய விடிய உட்காந்துருப்பேன். அப்போ கரியாலின்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் கவர்னருக்கு பிஏ இருந்தாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய கவர்னர் வீட்டிலேருந்து எங்களுக்கு சாப்பாடெல்லாம் வந்து
அன்னைக்கு அப்படி கவர்னர்லாம் இருந்திருக்காங்க.
அந்த மாதிரி கவர்னர் இருந்தாங்க. அது அன்னைக்கு கவர்னர்கள் வந்து மக்களோடு இருந்தாங்க.
ம்.
மக்கள் விரோதிகள், இவராட்டம் மக்கள் விரோதியாக இருக்குல்ல, மக்களோடு இருந்தாங்க.
ம்.
அது ஒரு காலம். இதுக்கு அப்போ வந்து காங்கிரஸ் அரசாங்கம் வந்து திமுகவுக்கு எதிராக தான் இருந்தது. இருந்தாலும் வந்து நம்ம சும்மா உட்காந்துருந்தா கூட ராஜ்பவன்லேருந்து எங்களுக்கு காஃபி வந்துடும், மத்தியானம் சாப்பாடு வந்துடும்.
உங்களுக்கு?
ஆமாம், டாக்டர்ஸ் எல்லாத்துக்கும் வந்துடும். நாங்கள் 3 டாக்டரு 6 நர்ஸு எல்லாத்துக்கும் அதெல்லாம் கொடுத்தாங்க. அந்த மாதிரி இருந்தது ஒரு காலம். அது ஒரு காலம், மக்களுக்காக இருந்த காலம்.
ம்.
இன்றைக்கி தென்னாட்டு மக்கள்லாம் சாவிட்டோம், அதை கொடுக்காம இருக்கிறதுக்கு என்ன வழி இருக்குதுங்கிற ஒரு ஆள் வந்து தென்னாட்டை சேர்ந்த ஒரு ஆள் அங்கே நிதியமைச்சராக உட்காந்துருக்குது.
ம். ம்.
நம்ம காலம் மாறுபாடு, என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது?
காலம் வருது. சரிங்க சார், ரொம்ப நன்றி. ஒரு நீண்ட ஒரு உரையாடல், மிக ஆழமான கருத்துக்களை பதிவு செய்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.